ஒரு கோயில் வரும்போது தீச்சட்டி எடுக்க நம்மளால் முடியுமா? ஆண்கள் பக்கம் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? தீச்சட்டின்னு பேர் தான் சார் வைப்பா. நானும் தீச்சட்டியெல்லாம் ஏந்தி போயிருக்கோம். இப்படி போகும்போது ஆவி அடிக்கிண்டு இப்படி ஏங்க கொஞ்ச நேரம் அதை பிடிங்க, இவன் தான் தூக்கிட்டு வருவான். அது அந்த அம்மா எண்ணெய் மட்டும் ஊற்றிக்கிட்டே வரும். ஆனால் நாளைக்கு போய் நேற்று ஒரே கலப்புடி பூரா தீச்சட்டி ஏந்தி ஏந்தின ஊரே இவன் பேர் யார் வாங்கிட்டு போகிறது? அப்புறம் எங்க நாளைக்கு மூணு மணிக்கு உங்களுக்கு மொட்டை போடணும். எதுக்குடி? எங்கள் அம்மாவுக்கு உடம்பு இல்லை வேண்டியிருக்கேன். உங்கள் அம்மாவுக்கு உடம்பு இல்லைன்ட்டு இவனுக்கு எதுக்கு மொட்டை உறக்க வேண்டியிருக்க? எந்த பெண்ணாவது சாமி கும்பிடுவோம் நல்லா உத்து கவனிங்க, தனக்காக வேண்டவே மாட்டான். என் வீட்டுக்காரு வேலைக்கு போகிற இடத்துல போய் பத்திரமா போய் வரணும் சாமி, அது இதுன்னு கடந்து இதாகிடக்கூடாது. என் மகனுக்கு நல்ல இடத்துல பொண்ணு கிடைக்கணும். கடைசி வரைக்கும் அரை மணி நேரம் கும்பிட்டுருக்கோம் அந்த அம்மா கோயிலில் உட்காந்து. தனக்காக ஒத்த வரி வேண்ட மாட்டா சார். நம்மளாம் பழச மறந்துட்டோம். இன்ன வரைக்கும் அந்த பண்பாடு இருக்குது பார்த்தீங்களா? கொங்கு மண்டலத்தை எனக்கு என்ன பிடிச்சதுன்னா, அஞ்சு கோடி ரூபாயில் வீடு கட்டியிருந்தா கூட வாசலில் வந்து சாணம் தெளிச்சிருப்பாங்க. அதை நான் பாராட்டுறேன். இதுதான் பண்பாடு. இது பண்பாடு. என்னன்னா கிருமி நாசினி. இன்னைக்கு பயந்து அடைக்குமே எந்த நோய் வீட்டுக்குள்ளே வராது. எயிட்டிஸ் நைன்டிஸ் குழந்தைகளுக்கெல்லாம் என்ன பேர் வைப்பாங்க தெரியுமா? முருகன், கந்தன், மணிகண்டன், அப்துல்லா, மேரி அப்படின்னு தான் பேர் வைப்பாங்க. என்ன அர்த்தம்? அதை சொல்லும்போது கூப்பிடும்போது அந்த கடவுளே மணிகண்டா மணிகண்டா ஒவ்வொரு நாளும் நாற்பது முறை அந்த திருமந்திரத்தை சொல்றதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும்னு சொல்லி அன்னைக்கு சாமி பேர் வச்சாங்க. இன்னைக்கு அப்படி பேர் பார்த்துருக்கோமா சார்? பேருக்கு அதுக்கும் சம்மந்தமே இருக்காது. எங்கள் ஊரில் ஒருத்தன் குதிச்சு குதிச்சான் போவேன், ஜம்புலிங்கம் பேர், ஜம்பாய் ஜம்பாய் போகிறது. தேவையில்லாத நகைச்சுவை தான் இருந்தாலும் என்னுடைய டைம் அப்படி இருக்கு, அவ்வளோதான். என்னுடைய ராசி என்னன்னா மூணு நிமிஷத்துக்கு ஒரு நகைச்சுவை நான் சொல்லி ஆகணும். இது என்னுடைய கிரக அமைப்பு. அதை போய் நாம் அதை போய் நான் மாற்ற முடியுமா? எங்கள் அப்பத்தா சேர்த்து வாயை பொழந்து கிடக்கு. அந்த இடத்துல ரெண்டு ஜோக்கு அடிச்சு அரு நாதஸ்வரம் வாசிக்கிறவன் சிரிச்சிட்டான். என்னை அப்புறம் ஓரமாக குறைச்சினாங்க. நாலாவது ஜோக்கு சொன்னேன், எங்கள் அப்பத்தாவே எந்திரிச்சு ரெண்டு சிரி சிரிச்சிட்டு படுத்துச்சு. இதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரீம்லி நகைச்சுவை தான். கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் அப்படி இப்படி பொறுத்து போய் போய்க்குங்க. நிறையா எழுதிட்டு வந்தேன் நம்ம ஊருன்றனால. இருந்தாலும் ஒரு கோயில் வரும்போது தீச்சட்டி எடுக்க நம்மளால் முடியுமா? ஆண்கள் பக்கம் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? தீச்சட்டின்னு பேர் தான் சார் வைப்பா. நானும் தீச்சட்டியெல்லாம் ஏந்தி போயிருக்கோம். இப்படி போகும்போது ஆவி அடிக்கிண்டு இப்படி ஏங்க கொஞ்ச நேரம் அதை பிடிங்க, இவன் தான் தூக்கிட்டு வருவான். அது அந்த அம்மா எண்ணெய் மட்டும் ஊற்றிக்கிட்டே வரும். ஆனால் நாளைக்கு போய் நேற்று ஒரே கலப்புடி பூரா தீச்சட்டி ஏந்தி ஏந்தின ஊரே இவன் பேர் யார் வாங்கிட்டு போகிறது? அப்புறம் எங்க நாளைக்கு மூணு மணிக்கு உங்களுக்கு மொட்டை போடணும். எதுக்குடி? எங்கள் அம்மாவுக்கு உடம்பு இல்லை வேண்டியிருக்கேன். உங்கள் அம்மாவுக்கு உடம்பு இல்லைன்ட்டு இவனுக்கு எதுக்கு மொட்டை உறக்க வேண்டியிருக்க? இவங்க வீட்டுக்காரர் எப்போ பார்த்தாலும் மொட்டையாக தான் இருப்பார்.
லேசா ரெண்டு முடி முளைச்சிடக்கூடாது. வேளாங்கண்ணி தாயே உன்னை தேடி வாரேன், உனக்கு வீட்டுக்கார் மொட்டையை தார். என்னைக்கா அவர் இந்த அம்மா மொட்டை அடிக்குதா? அதிகபட்சமாக அவரை நான் பேரே இப்படித்தான் போல, இப்படி ஏன்னா இப்படி முடியோடு இல்லாமல் இருக்கு. எனி டைம் என்ன செய்ய முடியும்? ஒரே இதை சொல்லி முடிச்சிடறேன். கோயிலில் சென்று பிரார்த்தனை செய்வது ரெண்டு பேரும் தான் பிரார்த்தனை பண்ணுறாங்க. இதில் யார் மனமுருகி பண்ணுறாங்க பக்தியில் அப்படின்னும் போது எந்த பெண்ணாவது சாமி கும்பிடும்போது நல்லா உத்து கவனிங்க, தனக்காக வேண்டவே மாட்டான். என் வீட்டுக்காரு வேலைக்கு போகிற இடத்துல போய் பத்திரமா போய் வரணும் சாமி, அது எதுன்னு கடந்து இதாகிடக்கூடாது, என் மகனுக்கு நல்ல இடத்துல பொண்ணு கிடைக்கணும். கடைசி வரைக்கும் அரை மணி நேரம் கும்பிட்டுருக்கோம் அந்த அம்மா கோயிலில் உட்காந்து. தனக்காக ஒத்த வரி வேண்ட மாட்டா சார், எல்லாம் குடும்பத்துக்காக. மெழுகுவர்த்தி மாதிரி சார். மெழுகுவர்த்தி பார்த்தீங்கன்னா அப்படி வெளிச்சம் நல்ல பிரகாசமாக தெரியும். பக்கத்தில் போய் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன இருட்டு தெரியும் மெழுகுவர்த்தி கீழே கருப்பாக. அது மாதிரி வீட்டுக்கு எல்லா மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுத்துட்டு தன்னை மன திருப்தியாக சுயம்பாக தானே திரும்பி. பத்து பேர் இருக்காங்க, ஒம்பது தோசை தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் சாப்பிட்டு படுங்கப்பா, எனக்கு பசிக்கலன்னு சொல்லி விட்டு கொடுக்குறோம், அவ்வளோதான். ஆனால் பக்தியிலும் பண்பாட்டிலையும் சரி, வீடு ஒரு நாள் அந்த வீடு நம்ம ஆண்கள் மட்டும் அந்த வீடு மாதிரியா சார் இருக்கும். அது அங்கே கிடக்கு, இது இங்கே கிடக்கும், நாகரிகமாகவே இருக்காது. அவங்க இருந்தால் தான் அந்த வெள்ளி செவ்வாய்க்கு அது சாணம் வச்சு நம்மளாம் பழச மறந்துட்டோம். இன்ன வரைக்கும் அந்த பண்பாடு இருக்குது பார்த்தீங்களா? கொங்கு மண்டலத்தில் எனக்கு என்ன பிடிச்சதுன்னா, அஞ்சு கோடி ரூபாயில் வீடு கட்டியிருந்தா கூட வாசலில் வந்து சாணம் தெளிச்சிருப்பாங்க. அதை நான் பாராட்டுறேன். இதுதான் பண்பாடு. இது பண்பாடு என்னன்னா கிருமி நாசினி. இன்னைக்கு பயந்து அடைக்குமே எந்த நோய் வீட்டுக்குள்ளே வராது, சிறு சிறு பூச்சிகள் மூலம் வரக்கூடிய தொற்று நோய்கள் வராது என்பதற்காகத்தான் சாணம் தெளித்து கோலம் போட்டு இந்த விஷயங்கள்லாம் செய்யணும்னா பெண்கள் இருந்தால் மட்டும்தான் முடியும். ஆனால் பெண் என்றால் பேயும் இறங்குவாள், பெண் மதித்தால் பெண் பெண்ணாவாள், பெண் துதித்தால் பெண் தெய்வமாவாள். அதான் விஷயம். ஆக ஆண்களும் இருக்காங்க, ஆண்கள் கோயில் கட்டுறாங்க, ஆனால் அது கோயிலாக வச்சுக்கிறது அவங்க. ஆண்கள் வீடு கட்டுறாங்க, அதை கோயிலாக மாத்துறது பெண்கள் என்று சொல்லி வசந்த் தொலைக்காட்சி நேயர்களுக்கு மீண்டும் ஒரு இனியதொரு விநாயகர் சதுர்த்தி திருநாள் நல்வாழ்த்துக்களை சொல்லி அன்போடு விடைபெறுகிறோம். நன்றி, நன்றி, வணக்கம்.